உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
யாழ்ப்பாணத்தில் மர்ம காய்ச்சல் ஒன்று பரவி இதுவரை ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் அது எலிக்காய்ச்சல் என்று தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோயியலின் விஞ்ஞான பிரிவு இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் எலிக்காய்ச்சல் என்பது ஒரு பாக்டீரியாவினால் ஏற்படும் நோயாகும். இது சூறாவளி அல்லது வெள்ளத்திற்கு பிறகு மக்கள் அசுத்தமான நீரில் நடந்து அலையும் போது அல்லது அதனை பருகும் போதும் குளிக்க பயன்படுத்தும் போதும் இது பரவக்கூடிய நோயாகும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் லெப்டோஸ்பைரோசிஸ் பாக்டீரியாவினால் பாதிக்கப்பட்ட விலங்குகளின் சிறுநீர், கொறித்துண்ணிகள், எலிகள், நாய்கள், கால்நடைகள், ஆடு, மாடு, பன்றிகள் மற்றும் வனவிலங்குகள், வெள்ள நீர், ஆறுகள் அல்லது ஓடைகள் போன்ற நன்னீர் பாதுகாப்பற்ற குழாய் நீர் என்பவற்றுடன் கலந்த நீரை பருகுவதால், காயங்களில் அசுத்த நீர் படுவதால், அசுத்த நீர் கண், வாய், மூக்கு என்பவற்றில் உள்ள சீத மென்சவ்வில் படுவதனாலும் அல்லது பாதிக்கப்பட்ட விலங்குகளின் சிறுநீரால் மாசுபட்ட உணவினை உண்பதால் அதில் காணப்படும் பாக்டீரியா வாய் வழியாக அல்லது காயங்கள் அல்லது கீறல்கள் ஊடாக கண்கள், மூக்கு போன்ற மென்சவ்வினூடாக உடலிற்குள் செல்வதால் நோய் தொற்று ஏற்படும் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே எலிக்காய்ச்சல் நோய் பரவுவதை தடுப்பதற்கு சுத்தமான கொதித்து ஆறிய நீரை பருக வேண்டும் எனவும், குளம் குட்டைகளில் குளிக்க வேண்டாம் எனவும், அதே சமயம் நீர் அருந்த வேண்டாம் என்றும் வாயினை கொப்பளிக்க வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கால்களில் பாதணிகளை அணிய வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இயலுமானவரை வெள்ளத்தில் இறங்க வேண்டாம் எனவும் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நோயானது மனிதனிலிருந்து மனிதனுக்கு நேரடியாக பரவாது என்றும் கூறப்படுகிறது. பாக்டீரியா தொற்று ஏற்பட்ட அனைவருக்கும் நோய் அறிகுறிகள் ஏற்படாது. நோய் ஆரம்ப காலம் ஐந்து பதினான்கு நாட்கள் என கூறப்படுகிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ள நிலைமைக்கு பின்னர் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் இந்த எலிக்காய்ச்சல் பரவி வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நீண்ட நாள் காய்ச்சல், கண் சிவத்தல், உடல் சோர்வு, கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீருடன் ரத்தம் கசிதல் என்பன எலிக்காய்ச்சல் நோய்க்கான அறிகுறிகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதற்கான தடுப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்று யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அவனா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.